எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு Muthumathi Samayalல வந்து தண்டங்கீரை பொரியல் செய்ய போகிறோம். நான் வந்து ஒரு கட்டு தண்டங்கீரை வாங்கி நல்லா கழுவிட்டு நறுக்கி வச்சுருக்கேன். கீரையை வந்து எப்போவுமே வாங்கி முழுசாக கழுவிட்டு தான் நறுக்கணும். நறுக்கிட்டு கழுவுனோன்னா அதில் உள்ள சத்துலாம் போயிடும். சின்ன வெங்காயம் கொஞ்சம், தேங்காய் துருவல் கொஞ்சம், ஒரு 3 வரமிளகா, கீரைக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். கடுகு உளுந்து பருப்பு ஒரு ஸ்பூனு, வெடிச்சிடாமலா, காஞ்ச மிளகா 3, சின்ன வெங்காயம் கொஞ்சம், கீரைக்கு தேவையான அளவு உப்பு. கீரைக்கு வந்து கம்மியாக தான் உப்பு போடணும், நான் எல்லா வீடியோவிலையுமே சொல்லியிருக்கிறேன். கீரை செய்யும் போது நம்ம மூடி போடாமல் தான் வச்சு செய்யணும். தண்ணியே ஊற்றலை நம்ம கீரைக்கு. உப்பு போட்ட உடனே அந்த கீரையிலேருந்து தண்ணி விடும். நம்ம சுருள சுருள நல்லா கிண்டி விட்டுறணும். கீரை ரெடி ஆயிடுச்சு. தேங்காய் துருவல் போட்டுடலாம். கொஞ்சமாக சீரகம் எடுத்து நம்ம கையில் இப்படி வச்சு நல்லா நசுக்கி இப்படி போட்டோம்னா நல்லா வாசமாக இருக்கும். இப்போ வந்து நம்ம தேங்காய் துருவலை போட்டுடலாம். தேங்காய் துருவல் வந்து ஆப்ஷன் தான், பிடிக்கலைன்னா விட்டுறலாம். நானுமே போட மாட்டேன், இன்னைக்கு கொஞ்சமாக போடுறேன். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. நான் சர்வ் பண்ணி காமிக்கிறேன். பொரியல் ரெடி ஆயிடுச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் கொடுங்க. Thank you.